உரையாற்றுவார்.
கோபாலு தேவாதை
அனைவருக்கும் வணக்கம். அஇஅதிமுக ஒட்டன்சத்திரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் செயலாளர் அன்பு அண்ணன் என் பி நடராஜ் அவர்களுக்கும், ஒட்டன்சத்திரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் அன்பு அண்ணன் சண்முகவேல் அவர்களுக்கும், ஒட்டன்சத்திரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாலுசாமி அவர்களுக்கும், நகர செயலாளர் விஜய ரமணேஷ் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் நேரம் கருதி அனைவரின் பெயர் சொல்ல முடியாததால் அஇஅதிமுக மாவட்ட பொருளாளர் எஸ்ஏபி அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அஇஅதிமுக பாரதிய ஜனதா கட்சி மற்றும் நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இங்கே ஒரு மாய தோற்றம், காணல் நீர் சொல்றார்கள். ரோட்ல பார்த்தா ஒரு அங்க தண்ணி நிக்கிற மாதிரி தெரியும், அங்க போனா தண்ணி இருக்காது. ஏன்னா இங்க சக்கரபாணி ஜெயிச்சிருவார் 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 நம்மளா ஒரு மாய தோட்டத்தை உருவாக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா தொடர்ந்து ஜெயிக்கிறாரு, அவர் ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிறது. ஏன்னா அவர்கிட்ட மக்கள் செல்வாக்கு கிடையாது என்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு மக்கள் எழுச்சி கிடையாது. அவர் ஒரு தந்திரவாதி, நரி. நரியை எப்படி பிடிக்கணும்னு நமக்கு எல்லாம் சொல்லி தருவார் நடராஜன். நிறைய சென்ற முறை அவர் நிறைய அனுபவங்களை கத்திருக்கிறார். நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அண்ணனுடன் தேர்தல் களத்தில் பயணிச்சிருக்கிறோம். என்னென்ன பிளஸ் என்னென்ன மைனஸ் அப்படிங்கிறத அண்ணன் அவர்கள் தெளிவாக விளக்குவார்கள். இது நிறைய சொல்ல வேண்டியது என்னவென்றால், இப்பொழுது நாம் சக்கரபாணி எதிர்த்து எல்லாரும் ஆயிரம் பதிவுகள் பதிவுகள் போடுகிறோம், நிறைய மேடை பேச்சுகள் பேசுகிறோம். யாரைவாவது அவர் இன்னைக்கு வரைக்கும் என் பி நடராஜ் அவர்கள் செய்தது சரியில்லை, ருத்ரமூர்த்தி அவர்கள் செய்தது சரியில்லை என்று அவர்னால் திறன்பட பேச முடியுமா? பேசுவாரா?
முடியாது முடியாது முடியாது.
பேச மாட்டார். ஏன் என்றால் எதிர் அரசியல் செய்து கூட யாரையும் வளர்த்தக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறார். யாரையும் பேச மாட்டார். ஒரே ஒரு தந்திரம் என்னன்னா, பணத்தை கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரே ஒரு சதி வேலை தான் நடந்துட்டு இருக்குது. போன முறை நமது ஒட்டன்சத்திரம் ஒன்றிய அளவில் பார்க்கும் பொழுது ஒரு இரண்டாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம். ஒரு நகர்ல ஒரு நாலாயிரத்தி சில்லு நினைக்கிறேன். மிச்சம் எல்லாமே ஒரு தொப்பு மொட்டி ஒன்றியத்துல சில தொய்வுகள் இருந்துச்சு. அதையும் கூடுதல் கவனம் கொடுத்து இந்த முறை நாம் அனைவரும் இப்ப பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அங்கே சில போராட்டங்களை நடத்தினோம், தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால பாரதிய ஜனதாவும் அங்கே வளர்ந்திருக்கிறது, அதிமுகவும் இப்ப தொப்பமட்டி ஒன்றியத்தில் வளர்ந்திருக்கிறது. அதையும் நாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். நாம் அனைவரும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். இந்த முறை சக்கரபாணி தோற்பது உறுதி. ஏனென்றால் இங்க வந்து வேட்பாளர்கள் வந்து யார் என்றே தெரியாது. கடைசி நேரத்தில் நம்ம வேட்பாளர் அறிவிப்போம். புது புது வேட்பாளர் மாறிட்டே இருந்தோம். ஆனா திமுக என்றால் சக்கரபாணி வேட்பாளர் என்ற ஒரே ஒரு நிலைப்பாடு அங்கு இருக்கிறது. இந்த முறை போ சென்ற முறை அண்ணன் நடராஜ் அவர்கள் இருந்தார். இந்த முறை அவருக்கு வாய்ப்பு கிடைத்தால் கட்டாயம் வெற்றி உறுதி என்பதை இந்த கூட்டத்தின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு பதிவு அப்பொழுது என்னோட பதிவுகளிலும் சரி, நான் சென்ற நான் செல்லக்கூடிய மேடைகளில் சொல்வேன், ஒட்டன் சத்திரத்தில் சர்க்கரை புளிக்கிறது புளிக்கிறது, தமிழகம் முழுவதும் சந்தி சிரிக்கிறது என்ற ஒரு வாசகத்தை சொல்லிக் கொண்டே இருப்பேன். இதற்கு அவர் வந்து நேரடியாக இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய அதை பத்தி ஒரு கண்டனம் கூட தெரிவிச்சது கிடையாது. நான் பகிரங்கமாக தான் பேசிட்டு இருக்கிறேன். ஆனா இது யார் வருவாங்க தெரியுங்களா? எஸ்பி வருவார், டிஎஸ்பி லைன்ல வந்திருக்கார், இன்ஸ்பெக்டர் வந்திருக்கார், சப் இன்ஸ்பெக்டர் வந்திருக்கார், அந்த பதிவு அலைங்கன்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. தவறு இருந்தா என் மேல கேஸ் போடுங்க, வழக்கு தொடருங்க, இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறேன். திராணி இருந்தால் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் என்பது வழக்கு தொடரட்டும். ஆனா தொடர முடியவில்லை, ஏன்னா நான் வளர்ந்து விடுவேன். அவர் வந்து எந்த அரசியலுமே யாரையுமே ஒரு எதிர் விமர்சனம் செய்வது கிடையாது. வருவார், நான் அந்த திட்டங்கள் செய்தேன், இந்தந்த திட்டங்கள் செய்தேன், இது இது இப்படித்தான் பேசுறத தவிர ஒரு அரசியல் எழுச்சி அவர் பேசியிருந்தாக ஒரு மேடைகளை சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம், அது பேச மாட்டார். அதனால் நாம் அனைவரும் நேரம் வருது கருதி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நமது கூட்டணி வெற்றி பெற அனைவரும் ஒற்றுமையுடன் பாடுபடுவோம் பாடுபடுவோம் என்று கூறிக்கொண்டு, ஒட்டன் சத்திரத்தில் சர்க்கரை புளிக்கிறது புளிக்கிறது, நமது என்டிஏ கூட்டணி வெற்றி முழக்கம் ஜொலிக்கிறது எதிரொலிக்கிறது என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.